60 வயதுக்கு மேல் சர்க்கரை நோயாளிகள், அதாவது டயாபடிக் பேஷண்ட், தன்னோட அன்றாட வாழ்க்கையில தெரித்தோ அல்லது தெரியாமலோ சில உணவு சார்ந்த தவறுகளை செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு 10 தவறுகளை நாம இன்னைக்கு பார்ப்போம். இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை, பிளட் குளுக்கோஸ் லெவல், சீராக பராமரிக்க உதவும். ஒன்றாவது, உணவை தவிர்ப்பது. சர்க்கரை நோயாளிகள் பலர், நான் ஒரு வேளை உணவை தவிர்த்துவிட்டால் இரத்த சர்க்கரை அளவு உயராமல் இருக்கும் என்று தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் இது மிகவும் ஆபத்தானது. நீங்கள் உணவை தவிர்த்தால் உங்கள் உடலில் இரத்த சர்க்கரை அளவு திடீரென்று மிக குறைந்து போகும். இந்த நிலைமைக்கு ஹைப்போகிளைசீமியா என்று பெயர். உதாரணம், கார்த்திக் என்ற சர்க்கரை நோயாளி மதியம் 1 மணியளவில் சாப்பிட வேண்டும். ஆனால் அவர் இரத்த சர்க்கரை அளவு உயர்ந்துவிடும் என்ற பயத்தில் மதிய உணவை தவிர்த்து விடுகிறார். அதே நேரத்தில் அவர் காலையில் எடுத்துக்கொண்ட சர்க்கரை மாத்திரை உடலில் இருக்கும் சர்க்கரையின் அளவை குறைத்துக் கொண்டே இருக்கிறது. இதன் விளைவாக மதியம் 3 மணி அளவில் கார்த்திக்குக்கு கடுமையான பசி, தலை சுற்றல், வியர்வை, படபடப்பு போன்ற அறிகுறிகள் தோன்றுகின்றன. எனவே உணவை தவிர்ப்பது என்பது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு வழி அல்ல. சரியான நேரத்தில் சரியான உணவை சாப்பிடுவதே நீரிழிவு நோயை நிர்வகிப்பதற்கான சிறந்த வழி. இரண்டாம், இரவு நேரத்துல அரிசி சாப்பாட்டை தவிர்க்கணும். செய்யக்கூடாத இரண்டாவது விஷயம் என்னன்னா, நைட் நேரத்துல அரிசி சாப்பாடு சாப்பிடறதை தவிர்க்கணும். சாதம் சாப்பிட்டால் வயிறு சீக்கிரம் நிரம்பும். சாதம் சாப்பிட்ட பிறகு மீண்டும் பசி எடுக்கும், அதிகமாக சாப்பிட நேரிடும். இது நிறைய வீடுகள்ல நடக்கிற விஷயம். சில வீடுகளில கொஞ்சம் சாப்பாடு மிச்சம் இருக்கு, அதை எதுக்கு வீணாக்கணும், நாமளே சாப்பிட்டுடலாமேன்னு நினைச்சு சாப்பிடுவாங்க. மிக பெரிய தவறு. சில பேர் நைட்ல கொஞ்சம் சாதம் சாப்பிட்டா தான் நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. ஒரு கரண்டி சாப்பாடு சாப்பிட்டால் கூட அது உங்க சுகர் அளவை ரொம்பவே ஏத்தி விட்டுடும். சில பேர் நைட் நேரத்துல டிபன் மட்டும் சாப்பிட்டா வயிறு நிறைஞ்ச மாதிரி இல்லான்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம பழக்கத்தினால வர்றதுதான். இதற்கு பதிலா சிறுதானிய உப்புமா, தோசை, கிச்சடி சாப்பிடலாம். இவை நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க மற்றும் அதனால் ஏற்படும் பக்க விளைவுகளை தவிர்க்கலாம். மூன்றாம், டீ, காபி கூட ஸ்நாக்ஸ் சாப்பிடறத தவிர்க்கணும். இப்போ மூன்றாவது விஷயம், டீ, காபி கூட ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது ஒரு பெரிய தவறு. அந்த ஸ்நாக்ஸ்ல சர்க்கரையை விட அதிகமான கலோரிகள் இருக்கும். நீங்க சேர்க்கிற அந்த வடை, பிஸ்கட், மிக்சர் எல்லாமே உங்க சுகர் அளவை ரொம்பவே அதிகமாக்கிடும். இல்ல 11 மணிக்கு டீயை சர்க்கரை இல்லாம குடிக்கிறோம்னு சொல்லி கூடவே ஒரு வடை சாப்பிடுறது. இப்படி நாம சர்க்கரையை தவிர்க்கிறோம்னு நினைச்சு அதுக்கு பதிலா கூடுதலா ஸ்நாக்ஸ் சாப்பிடுறோம். ஸ்நாக்ஸ் இருக்கிற வரைக்கும் உங்க சுகர் அளவை கட்டுப்படுத்த முடியாது. இதற்கு பதிலாக ஒரு கப் வெள்ளை அல்லது கருப்பு கொண்டை கடலை சாப்பிடலாம். நான்காவது விஷயம், பழங்கள். நிறைய பேர் நைட் பழம் சாப்பிட்டுட்டு தூங்குறது ஒரு பழக்கமா வச்சிருக்கிறாங்க. ஒரு கலாச்சார வழக்கம் மாதிரி இது எல்லா வீடுகளிலும் இருக்கு. ஆனா நைட் நேரத்துல பழங்கள் சாப்பிட்டா சுகர் அளவை கட்டுப்படுத்த முடியாது. நைட் பழம் சாப்பிடாம இருந்தா காலையில மோஷன் போகாதுன்னு சொல்லுவாங்க. உங்க சுகர் லெவல் அதிகமாயிடும். பழங்களை எப்பவும் மதிய உணவுக்கு முன்னாடி தான் சாப்பிடணும். மதிய உணவுக்கு அப்புறம் பழங்கள் சாப்பிடுறத தவிர்க்கணும். அதனால நைட் நேரத்துல பழங்கள் சாப்பிடுறத தவிர்க்கணும். ஐந்தாவது விஷயம், குக்கர் சாப்பாடு. இப்ப இருக்கிற அவசர உலகத்துல நிறைய பேர் குக்கர்ல சாப்பாடு செய்யறாங்க. ஏன்னா வேலைக்கு போறதுக்கு அவசரமா இருக்கும். குக்கர்ல சாப்பாடு செய்யும்போது அதுல இருக்கிற கஞ்சி வெளியே போகாம சாப்பாட்டோடவே சேர்ந்துடும். இதனால சாப்பாட்டுல கலோரிகள் 40% வரைக்கும் அதிகமாகும். சில பேர் சுவைக்காகவும் சில பேர் சௌகரியத்துக்காகவும் குக்கர் சாப்பாடு சாப்பிடுறாங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு குக்கர் சாப்பாட்டை தவிர்த்துடுங்க. குக்கர் சாப்பாடு கண்டிப்பா சுகர் அளவை ஏத்தும். கஞ்சி வடிக்கிற மாதிரி புதுசா நிறைய குக்கர்கள் வந்தாலும் அதெல்லாம் ஒழுங்கா கஞ்சிய வடிக்கிறது இல்ல. ஆறாவது, தண்ணீர் குடிக்காம இருக்கிறது. 60 வயதுக்கு மேல் சர்க்கரை நோயாளிகள் தண்ணீர் குடிக்காம இருக்கிறது ஆபத்தானது. ஏன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும் பொழுது அதை சிறுநீராக வெளியேற்ற உடல் முயற்சிக்கும். இந்த செயல்முறைக்கு அதிக அளவு தண்ணீர் தேவைப்படும். நீங்கள் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவில்லை என்றால் உடலில் உள்ள திரவங்கள் குறைந்து இரத்தத்தில் சர்க்கரையின் அடர்த்தி இன்னும் அதிகமாகி சர்க்கரை அளவு மேலும் அதிகரிக்கும். சர்க்கரை நோயாளிகள் அடிக்கடி சிறுநீர் கழிப்பதால் உடலிலிருந்து நீர்ச்சத்து அதிகமாக வெளியேறிவிடும். ஏற்கனவே கூடுதல் சுமையுடன் வேலை செய்யும் சிறுநீரகங்கள் போதிய அளவு தண்ணீர் குடிக்காத போது சிறுநீரகங்களுக்கு அழுத்தம் அதிகமாகி சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூடும். என்ன செய்ய வேண்டும்? ஒரு நாளைக்கு குறைந்தது 8 முதல் 10 கிளாஸ், 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பது அவசியம். வெறும் தண்ணீர் மட்டுமின்றி மோர், இளநீர், எலுமிச்சை ஜூஸ் சர்க்கரை சேர்க்காமல் குடிக்கலாம். தாகம் எடுக்கும்போது மட்டும் குடிக்காமல் குறிப்பிட்ட இடைவெளியில் தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் குளிர்பானங்கள், சோடா, அதிக இனிப்பு கலந்த பழச்சாறுகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஏழாவது, சர்க்கரை நோயாளிகளுக்கு தூக்கம் மிகவும் முக்கியம். ஒரு நாளைக்கு சராசரியாக 7 முதல் 8 மணி நேரம் தூங்க வேண்டியது அவசியம். தூக்கம் குறைவாக இருக்கும்போது இன்சுலின் சுரக்கும் திறன் பாதிக்கப்படும். இன்சுலின் சரியாகச் சுரக்காத போது இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரித்துவிடும். தூக்கத்திற்கு முன் காஃபீன், காஃபி, டீ மற்றும் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். நல்ல தூக்கத்திற்கு உதவும் வகையில் இரவு உணவை எளிமையானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். போதுமான அளவு தூங்குவது இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வைத்திருக்கவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். எட்டாவது, மன அழுத்தத்தை கட்டுக்குள் வைப்பது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதில் ஒரு முக்கியமான பகுதியாகும். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் என்பது சர்க்கரை நோயாளிகளுக்கு அளவை நேரடியாக பாதிக்கும். மன அழுத்தம் நீண்ட நாட்களுக்கு இருந்தா அது உடம்புல இன்சுலின் எதிர்ப்புத் தன்மையை, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அதிகமாக்கும். அதாவது உடம்புல இருக்கிற செல்கள் இன்சுலினோட வேலையை சரியா ஏத்துக்காது. இதனால ரத்தத்துல சர்க்கரையோட அளவு ஏறிக்கிட்டே இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்க என்ன செய்ய வேண்டும்? தியானம் மற்றும் யோகா. தினமும் சில நிமிடங்கள் தியானம் செய்வது மனதை அமைதிப்படுத்த உதவும். யோகா செய்வது உடல் மற்றும் மனதிற்கு புத்துணர்ச்சி தரும். மூச்சுப் பயிற்சி. ஆழ்ந்த மூச்சுப் பயிற்சிகள் செய்வது மனதை அமைதிப்படுத்த ஒரு எளிய மற்றும் பயனுள்ள வழி. விருப்பமான செயல்களில் ஈடுபடுதல். உங்களுக்கு பிடித்த இசை கேட்பது, புத்தகம் படிப்பது, தோட்ட வேலை செய்வது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது மனதை அமைதிப்படுத்தும்.